நடிகை ஓவியா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் பாலியல் கல்வி குறித்து தன்னுடைய பார்வையை பதிவு செய்திருக்கிறாங்க. சமீப காலமாக பள்ளிகளில் பாலியல் கல்வி நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த காலத்தோட சூழலின் தேவையாக இருக்கிறது. அதனை பள்ளி அளவிலேயே மாணவர்கள் மத்தியில் புரிய வைத்துவிட்டால் பாலியல் குற்றங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் தடுக்கலாம் என்பது இப்படி பாலியல் கல்வியை கட்டாயமாக்க கோரும் நபர்களின் கருத்தாக இருக்கிறது. அதே நேரம் இந்த பாலியல் கல்வியே அவர்களுக்கு இதன் மீதான எதிர்பார்ப்பை, ஆசையை தூண்டும் விதமான அவர்களுடைய படிப்பின் மீது ஆர்வத்தை திசை திருப்பும் விதமாக அமைந்துவிட வாய்ப்பிருக்கிறது. இதனை மாணவர்களுக்கு பாடமாக நடத்துவதற்கு ஆசிரியர்கள் தயங்குவார்கள். இன்னும் சில ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளை இதை கொண்டு தவறாக பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பாக அமைந்துவிடும். ஏனென்றால் சமீப காலமாக ஆசிரியர்களால் மாணவிகள் சீண்டலுக்கு உள்ளாவது பற்றிய செய்திகளை பார்க்கிறோம். இது விவாதத்துக்கு உள்ளாக வேண்டிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் அவர் அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பள்ளிகளில் பாலியல் கல்வி கொண்டு வருவது எலிக்கு பயந்து வீட்டை எரித்த கதையாக மாறிவிட வாய்ப்பிருக்கிறது என இதனை எதிர்ப்பவர்கள் கூறக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இவங்க கருத்தெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னுடைய கருத்தை கேளுங்கள் என்று நடிகை ஓவியா ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவருடைய கருத்து பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். ஓவியா கூறியிருப்பது என்னன்னா, பாலியல் கல்வி என்று வார்த்தைக்கு வார்த்தை பேசுகிறார்கள். அதை பாடமாக மட்டும் சொன்னால் எப்படி அவர்கள் புரிந்து கொள்வார்கள்? அதற்கு ஒரு பிராக்டிக்கல் அறிவு வேண்டும் இல்லையா? அதற்காக அவர்களுக்கு பிராக்டிக்கலாக ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் இல்லையா என்று ஒரு போடு போட்டிருக்கிறார் நடிகை ஓவியா. இப்படி பேசுவது ஒன்றும் புதிதல்ல என்றாலும் இந்த விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாக பரவியிருக்கிறது. பலரும் நடிகை ஓவியாவை கடுமையாக விமர்சித்து கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். என்னடா இது ஓவியா ஓப்பனாக இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. சமீபத்தில் இவங்களோட வீடியோ வெளியாகி இதுக்கு இதோட முழு பாகம் வரதான் சொல்லி ரசிகர்கள் ஒரு பக்கம் கலாச்சிட்டு இருக்க டைமில் ஓவியா பேசின இந்த விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஓவியா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா களவாணி அப்படின்ற படத்தில் ஒரு கிராமத்து கதாநாயகி ஆரம்பமாகி இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பல சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸில் ஒரு மிகப்பெரிய போட்டியாளராகி ரசிகர்கள் மத்தியில் ஓவியா ஆர்மினி ஆரம்பிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை சம்பாரிச்சாங்க. ஆனால் இருக்கிற இடமே இல்லாத அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா காணாமல் போயிட்டாங்க சொல்லலாம். அடிக்கடிக்கு முகத்தை காட்டுறதுக்காகவே இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களை பேசி இப்போ வைரலான விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்கன்றது மூலிமா நமக்கு தெரியுது. தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்போ வந்து தவிர்க்க முடியாத இடத்துல இருக்கிறாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேம் இருக்கும்போதே அதை கரெக்டாக உபயோகப்படுத்தினா யார் வேணால் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டு இருக்கும் அப்படின்னா அந்த எடுத்துக்காட்டு ஓவியாவுக்கு செட் ஆகாது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு ஃபேன் ஃபாலோவிங் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் மக்கள் வந்து ஓவியாவை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா ஓவியா வந்து இந்த மாதிரி பண்ணது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். இவங்க பேசுறது போல்டான விஷயமா இருந்தாலுமே ஆனால் அது சிறுவர்கள் மக்கள் மத்தியில் என்ன மாதிரி இடம் பிடிச்சிருக்குன்றதை இன்னமும் ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குன்னு சொல்லலாம். ஓவியா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பண்ண சொல்லி பதிவு பண்ணுங்கள். இவங்க சொன்ன விஷயம் கரெக்டாக இல்லைன்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.